அனைவருக்கும் வணக்கம்ங்க. 5/11/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. கரூர் டு வெள்ளகோவில் பைபாஸில் 10வது கிலோமீட்டரில் பவித்ரம்ங்கிற ஊர்லேருந்து லெஃப்ட்டில் 1 கிலோமீட்டரில் பண்ணை இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து தெளிவு பண்ணி பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டு காலக்கண்ணுமே வந்து பார்த்திங்கன்னா வயசு ஒரு 8 மாதங்கள் ஆகுது. முகக்கூரில் ஒன்றை கண்ட மாதிரியே இருக்குங்க. ரெண்டும் நல்ல கொம்பு தலைங்க, தாடை அளவான தாடை, வயிறு இறக்கம் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை. மூஞ்சியில் பாருங்கள், ரெண்டுமே முகத்தில் முகஜாடையில் ஒன்றை கண்ட மாதிரி ஒரு சேர தெளிவான காளை கன்றுகள். கன்றுகளுக்கு ஒவ்வொரு கன்றுக்குமே 4 கால் நல்ல கருப்பு இருக்குதுங்க, நல்ல திமிலமைப்பு இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. தெளிவான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள், வயது 8 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, நல்ல தெளிவான காலக்கன்றுகளாக வந்து சேருங்க. விலை 39,000 ரூபாய்ங்க. நேரில் போய் பார்க்குறதுனாலும் பார்த்து தேர்வு பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லா ஊர்களுக்குமே நம்ம வாகனங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்குதுங்க. உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் கட்டாயமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் அவசியம் பண்ணணும். அதே சமயம் வருஷத்துக்கு 4 முறைங்கிறது குடல் புழு நீக்கம் 2 வயசு ஆகிற வரைக்கும் கட்டாயமாக பண்ணுங்கள். 2 வயசுக்கு மேலே வருஷத்துக்கு 3 முறைங்கிறது குடல் புழு நீக்கம் பண்ணணும். அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தில் போய் நீங்கள் வந்து கன்றுகளுடைய வயதை குறிப்பிட்டு மாத்திரையாகவும் வாங்கி போடலாம், டானிக்காகவும் வாங்கி கொடுக்கலாம். புறப்போகாமல் வெறும் வயிற்றில் கொடுத்தீங்கன்னா கன்றுகளுக்கு நல்லா கேட்குங்க. கன்றுகளினுடைய உடல் வளர்ச்சி ஒரு சீராக இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மறை வெள்ளைப்புள்ளி எதுவும் இல்லாத ஒரு ஜெட் பிளாக் காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 9 மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. ஜெட் பிளாக்கில் ஒரு ஷோ குவாலிட்டியில் காராம்பசு கிடாரி கன்று வாங்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல தெளிவில் நல்ல பெருங்கூட்டு மாடாகவும் நல்ல டார்க் நிறத்தில் கருப்பில் வர்ற மாதிரியாகவும் மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத கன்றாகவும் வேணும்னா தேர்வு பண்ணலாமுங்க. 10 காராம்பசு பிறக்குதுன்னா 8 வரைக்கும் ஏதாவது ஒரு கன்றுகளுக்கு மறை விழுந்துடுதுங்க. 2 கன்றுகளில் மட்டும்தான் மறை இல்லாமல் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எப்பாவது தான் இந்த மாதிரி ஜெட் பிளாக் கன்றுகள் விற்பனைக்காக வருது. அதே சமயம் நல்ல முகக்கூறு எல்லாமே தெளிவில் இருக்குதுங்க. காது உள்மடல் கருப்புங்க, காம்புகள் நாளும் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. தெளிவான காராம்பசு கன்று, கிடாரி கன்று.
வயது 9 மாதங்கள். விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 7 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல படபடப்போடு இருக்கக்கூடிய காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. கண்ணு நல்ல படபடப்பான கண்ணுங்க. வண்டி, உழவு, ரேஸு, ஜல்லிக்கட்டு, எருதாட்டம், மஞ்சு விரட்டு இந்த மாதிரியான தேவைகளுக்கு கன்றை வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். கன்றனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் மயில காலக்கன்று வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான மயிலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விலை 16,000 ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. நேரில் போய் பார்த்தும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ரெட் சிந்தி கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கிடாரி கன்று. நல்ல டார்க் நேரத்தில், நல்ல காம்புகள் ஒரு சில, நல்ல குணத்தில் தெளிவான கன்றுங்க, கிடாரி கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. வயது 6 to 7 மாதம், சுழி சுத்தம், ரெட் சிந்தி கிடாரி கன்று. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வாங்கி வளர்க்குறதுக்கு பால் தேவைக்காக கொஞ்சம் கூடுதலான கறவை இருக்கிற மாதிரியான கன்றுகள் தேடுறீங்க. சுழி சுத்தமாக தலையீத்தில் ஒரு 2 to 3 litre கறவையில் எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ரெட் சிந்தி கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. விலை 19,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் கூட புக் பண்ணிக்கலாம். கரூர் மாவட்டத்திலேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே, அதாவது கரூர் மாவட்டம் பவித்திரத்துலேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் பொறுப்பெடுத்துக்கிறாங்க. தெளிவான ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று, விலை 19,000 ரூபாய்ங்க.